உறவுகள் வணக்கம். சமீபத்துல விஜயலட்சுமிய முக்தார் எடுத்த வீடியோ காணொலியை பார்த்தோம். அந்த காணொலியில அவங்க என்னென்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். நாம் தமிழர் கட்சி அல்லாது அண்ணன் சீமானோட கொள்கை கோட்பாடு தெரியாது. ஒரு சம ஒரு சமூகத்துல ஒரு மனிதனா நான் இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு சீமான் அவர்களை எப்படியெல்லாம் பேசியிருப்பனோ அவ்வளவு கேவலமா பேசியிருப்பேன். ஏன்னா அந்த விஜயலட்சுமி அவர்கள் பேசிய பேச்சு அப்படியே வந்து ஒரு ஒரு கதாபாத்திரம், ஒரு கண்ணு முன்னாடி ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு படத்தை ஓட்டி இப்படியெல்லாம் இந்த சீமான் செஞ்சுட்டாரே, நல்லா இருப்பாரா இந்த சீமான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முழுக்க முழுக்க எப்படி வந்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு அனுதாபத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல முக்தார் தெளிவா இருந்திருக்காரு. ஏன்னா தேடி போயிருக்காரு. அவர் என்னமோ பெரிய இவர் மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க, எங்களை தேடி வந்திருக்கீங்க. அவரோட அந்த காணொலி வந்து பரவணும், அவர் பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கில அவங்களை தேடி போயிருக்காரு. இதுல போகும்போது தெளிவா சொல்லிட்டாங்க, எப்பயுமே விஜயலட்சுமி இயல்பா வந்து ஒரு காணொலி போடுறாங்க அப்படின்னா எப்படி ஃபுல் மேக்கப்ல இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க ஒரு நடிகையா இருந்தவங்க, அவங்களுக்கு தெரியாதா? அதனால எப்படி போடுவாங்கிறது தெரியும். ஆனா இதுல வந்து எப்படின்னா சிம்பதி கிரியேட் பண்ண போறோம், மக்களோட அனுதாபங்களை வாங்க போறோம் அப்படிங்கிறப்ப நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா கழுத்து ஒரு கருப்பு பாசி மாதிரி போட்டுக்கோங்க, ஆஹ் நீங்க இந்த துப்பட்டாலாம் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் துப்பட்டாவை இப்படி போட்டுட்டு ஆஹ் திரிஞ்ச அவங்க விஜயலட்சுமி அந்த துப்பட்டா வந்து ஒரு கிராமத்து பெண், உண்மையிலுமே ஒரு பெண் தாக்கப்பட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு நடிகை தானே, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, அப்ப எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்க இருங்க அப்படின்னு உட்கார வச்சு பேட்டி எடுத்திருக்காரு. உங்க எல்லாருக்கும் கோபம் வரலாம், அழுதாங்களே அவங்க, அது எப்படி பொய்யாகணும்? இந்த உலகத்துல அவர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில நிறைய வந்து காதல் இருந்திருக்கலாம், நிறைய ஒரு முன்கூ முன் அதாவது முன்கூட்டிய அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அவங்க அதன் பிறகு பிரிந்து போறாங்க வராங்கிறதா வேற. அந்த காலகட்டத்துல சில அந்த ஒரு நிமிடம், அந்த அழுகைக்கான நிமிடத்துல அவங்க உண்மையா இருந்திருக்கலாம், அதுதான் வந்து உண்மையா இருந்திருக்கும். அந்த உண்மையா இருந்த காரணத்தை நினைக்கும் பொழுது தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழலாம். முழுக்க முழுக்க அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்கள், ஆஹ் சீமான் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு, எந்த இடத்துல என்னை கைவிட்டாருன்னு தெரியல, நான் உண்மையா தான் இருந்தேன் அப்படின்னு. அண்ணன் ராமேஸ்வரம் போயிட்டு வந்ததுக்கு பிறகுமே திருமணம் செய்யற மாதிரி தான் இருந்தாரு. அதன் பிறகு பல காரணங்களால வெளியே வந்தது. ஒரே ஒரு கேள்வி, இதே போல் அண்ணன் சீமானை உட்கார வைத்து, அதாவது சீமான் வந்து இந்த எட்டு கோடி தமிழ் மக்களோட தமிழ் தேசியத்துக்கு ஒரு முகமாக, ஒரு அவர்தான் இறுதி நம்பிக்கையா அல்லாது ஒரு இயக்குனராகவோ அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனாகவோ இருந்து சீமான் அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம காணொலி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு திருமணம் ஆகாம இருந்திருக்கிறோம் அப்படின்னா அவரு எந்த இடத்துல நான் ஏமாற்றப்பட்டேன், நான் எதனால வந்தேங்கிறத பல விடயத்தை சொல்லுவாரு. ஆனா எட்டு கோடி தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஒரு முகமாக ஒரு தலைவனாக வழிநடத்தக்கூடிய ஒரு பையனாக, இந்த தமிழ் தாயின் மகனாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான். அது மட்டும் இல்லாம அன்னையார் கயல்விழிக்கு ஒரு நல்ல கணவனாக இருக்கிறாரு. அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை இருக்கு, குடும்ப வாழ்க்கை இருக்கு. அப்படிங்கிறப்ப இதை பேசுறது நல்லா இருக்காது அப்படின்னு தவிர்த்துட்டு போறாரு. இதுதான் உண்மை. அவரை பத்தி கேட்டீங்கன்னா அவரு வாயால வந்து சொன்னார் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். அதே போலதான் இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் காட்டியிருக்காங்க. இந்த விஜயலட்சுமியை தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா தொடர்ச்சியா டேய் சீமான், டேய் சீமான், டேய் பயலே, அந்த மோனே இந்த மோனே அப்படின்லாம் காணொலி வெளியிட்டு இருக்காங்க. என்னை தங்கன்னு கூப்பிடாரு, எனக்கு மீன் குழம்பு. அதை அதை நான் பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருந்ததுன்னா ஒரு நிமிடம் வந்து எப்படின்னா, அதான் நான் சொல்லிட்டேன், இந்த நாம் தமிழர் கட்சி அல்லாது, தமிழ் தேசிய கொள்கை அல்லாது, சீமான் யாருன்னே தெரியாத ஒரு சாதாரண நபராக இருக்கும் பொழுது இப்படி ஒரு பெண் ஏமாற்றப்பட்டு விட்டாரே அப்படின்னு பதறி போயிருக்கும். ஏன்னா அழகா வந்து அதை செஞ்சிருந்தாங்க. அந்த எண்டுல வந்து அந்த வீடியோ வந்து இன்னமும் வந்து உண்மைத்தன்மையா பேசணுங்கிறதுக்காக அவங்க அக்கா முடியாம இருக்கவங்கள அவங்களையும் காட்டி அவங்களோட அனுதாபங்களை மக்கள் மத்தியில திணிக்கிறது. இத மக்கள் நம்ம தெளிவா உணர்ந்துக்கணும். சீமான் இவ்வளவு நேசிச்ச சீமான் இவ்வளவு உண்மையாக இருந்தார். அண்ணாமலையும் சொல்லி அவங்க அக்காவை கூட கூடிய சீமான் ஏன் அவர் வந்து திருமணத்துக்கு கொண்டு போகல, ஏன் தொடர்ச்சியாக வாழல அப்படிங்கிற கேள்வி எழணும். அவர் நல்லவர் சொன்னவர் எந்த இடத்துல கெட்டவரா மாறுறாரு அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழணும். நல்லா நமக்கு தெளிவா எழணும். இவ்வளவு கேள்விகள் கேட்ட முக்தார் எதற்காக தெலுங்கு படத்துல இந்த ஆந்திரா அப்படின்னு பல இடத்துல போய் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்து அவங்க காணொலி வெளியில வந்து பணம்லாம் வாங்கியிருக்கீங்களே, அதெல்லாம் என்ன, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேரை நீங்க ஏமாத்திருக்கீங்களே, அதுவும் ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கணும். கேள்வி கேட்க தவறிட்டாரு. இன்னைக்கு இந்த கிராமத்து சாயல்ல இருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள் உண்மையிலேயே இந்த கிராமத்து சாயல்ல இருந்து, கிராமத்து சாயல்ங்கிறதுக்கு நான் ஒரு சிம்பதிக்காக சொல்லல, அது ஒரு உண்மையாக உண்மைத்தன்மையாக அவங்க இருந்திருந்தாங்கன்னா இது போல நடந்திருக்குமான்னு கேட்டா நடந்திருக்காது. அவரு அண்ணன் சீமான் அவர்கள் ஊடகத்தை பார்த்து கேட்கும் பொழுது என்னை தொடர்ச்சியாக பாலியல் குற்றவாளின்னு போடுறீங்களே, என்னை தொடர்ச்சியாக பாலியல் குற்றவாளின்னு போடுறதுனால நான் வந்து அதாவது ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாம நான் எதையாவது செஞ்சுட்டேனா அப்படிங்கிற போக்குல கேள்வியா அவரோட சாயல்ல கேட்கிறாரு. இதுதான் உண்மை. இதைதான் தவிர விஜயலட்சுமி அவர்கள் அந்த இடத்துல அவர் குறையும் சொல்ல அவர் தவறாகவும் சித்தரிக்கல. இது ஊடகங்களும் இந்த மாமா பையன் முக்தாரும் வந்து மாத்தி பேசக்கூடிய ஒண்ணு. அதனால தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதான் விருப்பப்பட்டுதான் இருந்தோங்கிறத அவர் சொல்லாம சொல்றாரு. அதாவது ஒரு லெவலுக்கு மேல அதை பேச வேண்டாம்னு நினைக்கும் பொழுது திரும்ப திரும்ப நீங்க நோண்டும் பொழுது அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
சரியா? இதை நீங்க வந்து வேற மாதிரி கொண்டு போய் அவங்கள்ட்ட திணிச்சு சிம்பதி கிரியேட் பண்ணி எந்த இடத்துல விட்டீங்க? ஒரு ஒரு கா ஒரு காலகட்டத்துல உண்மையாக நேசிச்சிருந்திருக்கலாம், அதுல மாற்று கருத்து கிடையாது, இருந்திருக்கலாம், அதுல நம்ம மாற்று கருத்து கிடையாது, நம்ம பின்வாங்க போறதும் கிடையாது. ஆனா அது அந்த நேசிப்பு எப்பொழுது முரண்பாடு ஏற்பட்டு எப்பொழுது அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பேசணும். எதுவுமே இல்லாது பொத்தாம் பொதுவாக சீமான் பணத்துக்காக ஆசைப்பட்டார், ஏழை சீமான் என் மீது பாசமாக இருந்தார், ஆனால் பணக்கார சீமான் எனக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படிங்கிறது மிக தவறு. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி அண்ணன் சீமானுக்கு அதை தாண்டி இப்ப இருக்கக்கூடிய அண்ணன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை தாண்டி, அதாவது இப்ப பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை தாண்டி, குடும்பத்தை தாண்டி அவருக்கு இந்த எட்டு கோடி மக்களோட கனவு, இவர்களோட நிலைப்பாடு, தாய்மண் பற்று, நிலத்தோட வளம் அப்படின்னு பொது உடைமை அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கு. அவர் அதுல வந்து கவனத்தை செலுத்தி போற பாதையை தெளிவுபடுத்தி போய் கொண்டிருக்காரு. அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அவை தொடர்ச்சியாக அரசியல் லாபத்துக்காக அரசியல் லாபத்துக்காக இந்த திமுக அரசு இவர்களை போன்றவர்களை தூண்டிவிட்டு இவர்களை பேச வைத்து வேடிக்கை பார்க்குது. இது உண்மையா இல்லையா? தெல்ல தெளிவாக வந்து புரியும். ஒரு ஒருவர் நாம் தமிழர் கட்சி கொள்கையும் கோட்பாடும் அவன் பேசுகின்ற பேச்சும் இந்த மண் வளம் மக்கள் வளம் அல்லாது பொதுவாரியாக ஒரு பொம்மையாக இருந்தா இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்கள் உண்மையிலுமே கதாநாயகி, சீமான் கொடூர நெஞ்சம் கொண்டவன் அப்படின்னு எழுதுவீங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் பார்க்கப்பட்ட அந்த காணொலியில நான் பார்க்கும் பொழுது கீழே வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துல நானும் போய் பார்க்கிறேன், எது வந்து போட்டிருக்காங்களான்னு. ஒரு ஐநூறு கருத்துக்களாவது படிச்சிருப்போம். ஐநூறு கருத்துல ஒரு ஆள் கூட அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக போடல. எல்லாம் அக்கா பயப்படாதீங்க, கடவுள் இருப்பார். ஏன்னா அவர்கள் மத்தியில இந்த சிம்பதியை கிரியேட் பண்ணியாச்சு. ஒரு ஏழ்மையான ஒரு உடை போட்டிருக்கணும், அந்த துப்பட்டாவை வந்து ஒரு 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 அடக்க உடக்கமான பெண் போல் போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அவங்களுக்கு அவங்க பேசுறதுல உண்மையே இருந்திருந்தாலும், சில சில விடயங்கள் உண்மையே இருந்தாலும் அதை வந்து ஒரு விதத்துல அவங்க அழுவும் பொழுது, ஒரு விதத்துல அவங்க அந்த சில நிகழ்வு நினைச்சு அழுவும் பொழுது அதை சும்மா சும்மா அதை வந்து வெட்டி அந்த இடத்துல வந்து ஒட்டி திரும்ப திரும்ப அவர்களை அவர்கள் வந்து அந்த காணொலியை எப்படியெல்லாம் வந்து உயிர் கொடுத்து இதை வந்து அதிக பார்வையால கொண்டு போய் பல பேர் சீமானுக்கு வந்து ஆஹ் நீதி விஜயலட்சுமி நீதி வேணும், சீமான் துரோக அப்படின்னு சொல்லி துரோகக்காரன் சொல்லி பேசக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் உண்மை. இவ்வளவு பேசக்கூடிய முக்தார் ஒரு பெண்ணிடம் பேசும் பொழுது கையை இப்படி காட்டுவதற்கான நோக்கம் என்ன?
அதுல காட்டுறாரு, நீங்க அழகா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அறிவு இல்லையா, அழகு இல்லையா, அழகா இருக்கீங்களே அப்படின்னு. அங்கே அந்த இடத்துல பாதிக்க அது பாதிக்கப்பட்டுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்லி பேசும் பொழுது அந்த பெண்ணுக்கு அதே இடத்துல சிம்பதி கிரியேட் பண்ணி இவர் ஒரு ஒரு போக்குல வந்து ட்ரை பண்றாரு. அது தெல்ல தெளிவாக தெரியுது. இவங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முக்தார் பனிமலர்னு சொல்லக்கூடிய இறந்தாங்களே அவங்களுக்கு நீதி கேட்கல. செய்தி வாசிப்பாளராக இருந்த மவுண்ட் ரோட்ல நிர்வாணமாக ஓட ஓடினால் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வாசிப்பாளர் இருக்காங்க, பேரை சொல்லி நம்ம அவங்கள திரும்ப அதை நம்ம கொண்டு போக விரும்பல, அவங்களுக்கு நீதி கொடுக்கல. ஒரு நடிகரா இருந்தவர் பால் டாயில குடிச்சாரு, ஒரு பெண்ணுக்காக கர்ப்பம் கலைக்கப்பட்டதுன்னு வந்து ஒரு நடிகை சொன்னாங்களே, அவங்களுக்கு நீதி கொடுக்கல. ஆண்ட்ரியாவை நேரடியா போய் நீ ஏமாத்திட்டீங்களே, எப்படி ஏமாந்தீங்க, உங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லல. இதெல்லாம் கேட்க தவறிய முக்தார் ஆனால் சீமானுக்கு மட்டும் வந்து நிற்பதற்கான காரணம் என்ன? ஏனென்றால் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறான். முக்தார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன அப்படின்னா திராவிட மாடல். இந்த திராவிட மாடலோட தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த முக்தார் சீமானை எதிர்க்க வேண்டும், சீமானை தொடர்ச்சியாக எதிர்க்க வேண்டும், தமிழ் தேசியம் பேசுறவன நொறுக்க வேணுங்கிற ஒரே ஒரு அந்த அஜெண்டாவை கையில வச்சுக்கிட்டு கேவலமான பேச்சு, சிம்பதி அவங்க எங்கெங்கெல்லாம் வேணுக்குமே வந்து பேச வேண்டியது. உணர்வு உள்ள விளையாடக்கூடாது. அவங்க பாதிக்கப்பட்டாங்க படலை, அவங்க அதை கடந்து போகும் பொழுது உனக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலை, அவங்க உணர்வுகளை போய் நோண்டி விடுறது, நீ அப்படியா இப்படியா அப்படிங்கிறது, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா உன்னுடைய தனிப்பட்ட லாபத்திற்காக அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்க. அது தெரியாது அந்த பெண்ணும் உன்னிடம் வந்து சார் நீங்களா எங்க பார்க்க வந்தீங்களே சூப்பர் சார் அப்படி சார், இதெல்லாம் வந்து தவறு, அவங்களோட அறியாமையோட வெளிப்பாடு. இதே வந்து நான் ஒரு ஆண், அவங்க பெண்ணா இருக்காங்க. இதே இப்ப நான் ஒரு ஆணா இருக்கக்கூடிய நான் ஒரு பெண்ணை நேசிச்சு நான் ஒரு பெண்ணுகிட்ட இது மாதிரி இருந்து அந்த பெண்ணுக்கு வேறு திருமணம் ஆயிருச்சு, அந்த பெண் ஒரு சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய பெண்ணை தொடர்ச்சியாக நான் போய் இது போல இழிவுபடுத்தி கொண்டிருந்தா இந்த சமூகம் என்னை செருப்ப கழட்டி அடிக்குமா அடிக்காதா? ஆயிரம் தான் இருந்தாலும் கல்யாணம் ஆயிருச்சு அந்த பெண்ணுக்கு, அது இன்னொருத்தோட மனைவி, அதை பத்தி பேச உனக்கு அருகதை அல்ல, நீ ஒரு நல்ல ஆண்மகனா அப்படின்னு இந்த சமூகம் கேள்வி கேட்குமா கேட்காதா? இதுக்கு மட்டும் பதில சொல்லுங்க, கேட்குமா கேட்காதா? அப்ப தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஒருவனை இழிவுபடுத்துவதற்கான நோக்கம் என்ன? நீங்க நல்ல முறையில இருந்த போன வந்தன்னு சொல்லக்கூடிய நீங்கள் கல்யாணம் ஆகும் போதே தடுத்திருந்திருக்கலாம், தடுக்க முடியல, என்ன காரணங்கிறது தெரியல, என்னென்னமோ சொல்றீங்க. இப்போ வந்து ஒரு இந்த அரசோட தூண்டுதல் பேரால இந்த வேலையை செய்ய வந்திருக்கீங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட்லயே வந்து இது நிக்காத வழக்கு நிக்காதுங்கிறது உங்களுக்கு தெளிவான பிறகு நான் பின்வாங்குறேங்கிற முடிவுல மாதிரி சொல்ல வரீங்க. இது கூட்டி கொண்டு வந்து உங்களை விட்டதே இந்த அரசு தான், அதை பேச முடியல.
என்ன ஒரே ஒரு இது ஒரே ஒரு சொல்ல முடியுமா? இதே வந்து அந்த இதே வந்து ஒரு பெண்ணை நான் நேசிச்ச பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அந்த பெண்ணுக்கு குழந்தை குட்டிலாம் இருக்கும் பொழுது ஏன்னா ஏன்னா இந்த பெண் ஏமாத்திருச்சு, என் கூட இது மாதிரி இருந்தது போனது வந்ததுன்னு நான் அந்த பெண்ணை போலவே நான் ஒரு ஆமா ஆண் ஏமாற்றப்பட்டேன், அந்த பெண்ணால் ஏமாற்றப்பட்டேன்னு சொன்னா இந்த சமூகம் எதை கொண்டு அடிக்கும்? அதை செய்யலாமா? இதே வேளை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அது மட்டும் இல்லாது அவரை வந்து இன்னைக்கு வந்து நான் ஒரு விபச்சாரியா அப்படின்னு கேட்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ச்சியாக ஐந்து பேரை ஏமாற்றியதற்கான காரணத்தை அதை இந்த நாய் முக்தார் கேட்டானா? ஏமா இந்த மாதிரி சொல்றாங்களே அதுக்கான காரணம் என்னமான்னு சொல்லி கேட்டிருக்கலாமே, கேட்கல. அப்ப இதையெல்லாம் கேட்காத இந்த முக்தார், அதுக்கெல்லாம் பதில் சொல்லாத இந்த விஜயலட்சுமி தொடர்ச்சியாக ஒருவனை, இப்ப நான் இருக்கேன்னா என்ன என்னோட அம்மாவை நீ தொடர்ச்சியாக தேய்ப்பட்டம் கட்டிக்கொண்டு தே தேன்னு சொல்லி நீ கூவிக்கொண்டு நீ அவர்களை வந்து பல பேர் கூட இருந்தார்கள். அந்த தேங்கிற அர்த்தம் என்னவா? இப்ப இப்ப சமூகத்துல பொருள் இருக்கு. ஒருவனுக்கு அல்லாது பல பேருக்கு இருந்தவளா அவங்களை தன் அவன் தாயாரை சொல்லும் பொழுது அவனுக்கு கோபம் எழுமா இல்லாதா? ஒரு சாதாரண மனிதனுக்கு கோபம் எழுமா இல்லாதா? உன்னை சொல்லிவிட்டான்னு பொத்திக்கிட்டு அப்படி ஆட்டம் போட்டவங்க கண்ணுல கலங்கி நிற்கும் பொழுது உன்னிடம் பழகிய ஒரு காரணத்திற்காக நீ ஒரு பட்டம் கட்டும் பொழுது அந்த மனநிலை இறுக்கம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் மக்களும் தம்பிகளும் அண்ணன்மார்களும் அதாவது புரியாதவர்கள் சிந்தித்து பார்க்கணும். ஏதோ எடுத்தோம் பொத்தம் பொதிவா நம்ம ஏதாவது பேசிட்டு போயிடலாம் அப்படி இப்படி அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதையெல்லாம் நம்ம வந்து சரி பார்க்கணும். இது இவங்க அப்படி பேசியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இவருக்கு எப்படி இருந்திருக்கும், திரும்ப இவர் வந்து இப்ப பேசுறாருன்னா இவரோட குடும்ப வாழ்க்கை எப்படி பாதிப்படையும், குடும்ப வாழ்க்கையை தாண்டி பொது வாழ்வியல்ல இருக்காரு. திரும்ப நான் சொல்றேன், தமிழ் தேசம் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவன், மக்களுக்காக அனைத்து போராட்டத்திலும் உறுதியா நிற்கக்கூடிய ஒரு தலைவன், மக்களுக்காக தன் குடும்பத்தில் நாட்களை செலவழித்ததோடு மக்களுக்காக நாட்களை செலவழிக்கக்கூடியவன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பின்னால் வந்து இதை யோசிக்கக்கூடிய இதை பேசக்கூடிய விடயமா இருக்குமா? இல்ல இதை பேசி இதை பயன்பெறுவதால் தனிப்பட்ட அவரோட வாழ்க்கையை பேசுவதால் பொதுமக்களுக்கு பொது வாழ்வியலுக்கு என்ன ஒரு நல்லது இருக்க போகுது? எதையாவது சிந்தித்து சரியா பேச முடியுமா? எதையுமே இல்லாது ஒரு ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணி அவர்கள் உண்மையாக இருந்தார்கள் இல்ல அது வேற. அண்ணன் சீமானுக்கும் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த பெண்ணுக்கும் உள்ளது, அதுக்குள்ள நம்ம போகவே வேண்டாம், தேவையே இல்லாதது. அதை விட்டுட்டு திரும்ப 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 இதை ஒரு பேசும் பொருளாக்கி மீடியா மீடியா நீங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, மீடியா டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்லி இப்ப அது வந்து ஒரு கேவலமான ஒரு உச்சத்துல இல்ல.
இதே உண்மையாக நேசித்த காதலித்த இத்தனை ஆண்டுகளாக சீமானுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணா இருந்திருந்தா, கணவன் கணவன் சொல்லக்கூடிய ஒரு பொண் உண்மையாக கணவனா நினைச்சிருந்தா அந்த பொண்ணு அவன் என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம் பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் அப்படின்னு இருக்கிறது வேற. அன்னைக்கு ஒரு காலகட்டத்துல விருப்பு வெறுப்பு காரணமாக விளங்கி அதை அது போன பிறகு திரும்ப இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான்னு சமூகத்துல ஒரு பேர் வாங்க போறோம். ஒரு சமூக ஒரு ஒரு பொது தலைவனாக இருக்கும் பொழுது அவனை தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்தி நம் வாழ்க்கை போய்விட்டதே, நாம் அன்னைக்கே இருந்திருக்கலாம், இப்படி ஆயிட்டோமே நினைச்சு அழுது அழுது மடிந்து என்ன செய்ய முடியும்? இதைதான் சொல்றாங்க. அது தவறிடுச்சு, அந்த காலம் தவறிடுச்சு. கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் இந்த மாதிரி அது தேவையில்லாதது நமக்கு. அவருக்கென்று ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, நான் நேசித்த ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, குடும்பம் இருக்குன்னா அதை பத்தி சிந்தனையே எனக்கு இருக்கக்கூடாது, தேவையில்லை. அதுதான் நான் வாழ்வதற்கும் தனி மனித ஒழுக்கத்துக்கும் உள்ளது. அந்த போன பொண்ணையே என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அது எங்க கொண்டு போய் முடியும், அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது ஏன் விஜயலட்சுமி அவர்களுக்கு தெரியல. இதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு அந்த கருத்தை பதிவு செஞ்ச அறிவு பெரிய மிகப்பெரிய மகான்கள் இதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். குற்றம் வந்து ஒரு ஒரு பெண் அழுகிறனாலேயே அழுகையினாலேயே அவள் வந்து நிரபராதி அப்படின்னு நம்ம நிரூபிக்க முடியாது, நம்ம அப்படி கொண்டு போகவும் முடியாது. அதேதான் மறுபடியும் திரும்ப தான் சொல்றது, அண்ணன் சீமான் இந்த பொது வாழ்வியல் அல்லாது குடும்பத்துல கல்யாணம் ஆகாம இருந்து தனி மனித ஒரு தனி கட்டையாக சீமான் இருக்கும் பொழுது இந்த பேச்சு பேசும்பொழுது அவரை உட்கார்ந்து ஒரு வீடியோ எடுத்தோம், நம்ம காணொலி எடுத்தோம் அப்படின்னா அவரு நீங்கள் எல்லாம் அழுத ஆறாக ஓடும் அளவுக்கே கதை சொல்வார் என்ன நடந்ததுங்கிறத. அப்ப இதெல்லாம் தெளிவா உணர்ந்துகிட்டு மக்கள் சிந்தித்து செயல்படணும். இன்னைக்கு நாட்டுக்கு தேவை இந்த பஞ்சமர் நில மீட்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இதெல்லாம் அவசியம். ஆட்டையை போட்டு வச்சிருக்கு அரசே, ஆட்டையை போட்டு பஞ்சமர் நிலம் நிலத்தை அபகரிப்பு பண்ணி வச்சிருக்கு. சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது, குடிவாரி கணக்கெடுப்புங்கிறது எதற்காக? இந்த சமூக இந்த தமிழக தமிழ்நாட்டுல இந்த தமிழ் மண்ணை தமிழ் மண்ணில் பூர்வீக குடிகளாக இருக்கிறவர்கள் எவரவர், வந்து குடியேறியவர்கள் எவரவர், இங்க இருக்கவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்க வேணும், வந்து குடியேறிகளோட நிலை என்ன இருக்கு, அவங்களுக்கு என்ன. உடனே நீங்க நினைச்சிடாதீங்க இவங்களுக்கு வந்து சோறு போட்டு அவங்க சோறு போடக்கூடாதா, இவங்களுக்கு ரேஷன்ல பொருள் கொடுத்தா அங்க பொருள் கொடுக்கக்கூடாதா, அது வேற, அது கிடையாது. இத்தனை எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் சட்டமன்றம் பாராளுமன்றத்துல இவர்களுக்கான சரிசம பங்கீடு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த குடியுரிமை குடிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் நம்ம பேசுறோம். இந்த பஞ்சமர் நில மீட்பு அவர்களுக்குன்னு கொடுக்கப்பட்டதை அபகரித்து ஆட்டையை போட்டு பெரிய பெரிய மகா மகாலை கட்டி விட்டுட்டு, பெரிய பெரிய ஷாப்பிங் மாலை கட்டி விட்டுட்டு, பெரிய பெரிய அரசு அபகரித்து சில வேலைகளை செய்ததெல்லாம் இருக்கு.
அதை பத்தி பேசாது, இது தேவையில்லாத ஒண்ணு. இதை வந்து அவர்களை இரண்டு பேருக்குமானது அவங்க முறையா வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு போய் கொண்டிருக்கு. வழக்கோட நிலைப்பாடு என்ன வருமோ அது அது வேற சைடு போட்டும். இதே வந்து அரசியலுக்குள்ள உள் உட்புகுத்தி அவனை வீழ்த்திடலாம்னு நினைக்கிறது மிக முட்டாள்தனமானது. அறிவுள்ள எவனும் செய்ய மாட்டான். அதனாலதான் நம்ம கேட்கிறோம், தொடர்ச்சியா திருச்சியில ஒரு கல்லூரியில பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆட்சியாளர்கள் அந்த கல்லூரியில இருந்து பெண்களை அனுப்புனாங்களா இல்லையா? இவங்க அந்த ஆட்சியாளர் அங்கிருந்து இங்க வந்தா இந்த திருச்சியில இருக்கக்கூடிய கல்லூரியில இருந்து பெண்கள் போய் ஆகணும் இருந்தாங்களா இல்லையா? அந்த கல்லூரியில இரண்டுக்கும் மூன்றுக்கும் மேற்பட்ட அந்த தற்கொலைகள் நடந்ததா இல்லையா? அதையெல்லாம் நீதி கெட்டு நியாயம் கெட்டு போராட வக்கற்ற இந்த முக்தார் தேடி போய் இருப்பதற்கான காரணம் என்ன? எதுல வேணாலும் விளையாடலாம். இது போல ஒருத்தனோட உணர்வுல விளையாடுறது இது நீ பண்றதுதான் கேவலமான அரசியல், கேவலமான அரசியல். சீமான் அவர்களை எதிர்க்கிறதுக்கு நீ ஆயிரம் பேசலாம், அவர்களோட தனிப்பட்ட ஒரு இதுல போய் பேசக்கூடாது. நீ ஒரு கேள்வி கேட்கிற கயல்விழிய இப்ப சீமான் சொல்லிட்டாருமா இந்த மாதிரி விருப்பப்பட்டு தான் வந்தாங்க, அதே போல கயல்விழி விருப்பப்பட்டா எங்க வேணாலும் போயிடலாமா அப்படின்னு கேட்கிற, செருப்பை கழட்டி அடிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்க, செருப்பை கழட்டி அடிக்கணும். எதுக்கு எதை எப்படி முடிச்சு போடுறோம் அப்படிங்கிறது தெரியாது. பேசுற பொருளுக்கு அர்த்தம் என்ன? பேசின பொருளுக்கு அர்த்தம் என்ன? அன்னைக்கு சீமான் அவர்கள் அவர்கள் விஜயலட்சுமி அவர் கூட இருந்தாங்கன்னா இன்னொருத்தரோட மனைவியா இருக்கிறவரு கூட அவர் அவர் இல்ல. அதனால நீ தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல இன்னைக்கு கயல்விழி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சீமான் அவர்களுடைய மனைவி, அது தெளிவா தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாம பெரிய புடுங்கி நொன்ன மாதிரி பேச செருப்ப கழட்டி தான் அடிக்கக்கூடிய சூழல்ல இருக்கும் முக்தார். மரியாதையா இருந்துக்க, எப்படி பேசணும் அப்படி பேசு. பொது வெளியில பெண்கள்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசு. அதை விட்டுட்டு இப்படி கை காட்டுறது அப்படி கை காட்டுறது இந்த வேலையெல்லாம் வச்சுன்னா கையை மட்டும் இல்ல மூஞ்சி மோகரையெல்லாம் உடஞ்சு போயிடும். கேவலமான அரசியல் செய்யறதை விட்டு வேற எதையாவது கொண்டு வந்து சீமானை தாக்க முடியுமா அப்படிங்கிறதுல உங்க அஜெண்டாக்கு தலைமையா இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி வேற வேலையை பார்க்க சொல்லு. இது ஒரு பொருள்னு திரும்ப திரும்ப ஒரு பெண்மணியை கூட்டு வந்து நிப்பாட்டி கேவலப்படுத்தி கொண்டு நீனும் அசிங்கப்பட்டுட்டு போவாத சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.